ஓகே, இது பார்த்தீங்கன்னு சொன்னால் உப்பு போடும். அனைவருக்கும் வணக்கம். நான் டிலக்ஷன். இப்போ எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் பருத்தித்துறையில் முனைப்பகுதியில் நிற்கிறேன். இங்கே வந்து நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் திருக்க வெட்டுற அந்த நிகழ்வை வந்துட்டு நீங்கள் அந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதுக்காண்டி தான் நான் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். திருக்க எப்படி வெட்டினோம், எப்படி உப்பு போடுறினோம், எப்படியெல்லாம் காய வெட்டினோம் என்ற மாதிரி வீடியோவில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வாரீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த பெல் ஐக்கனை பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்கன்னு சொன்னால் இது மாதிரியான வீடியோஸ் வந்து உங்களுக்கு தொடர்ந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பறக்கும். சைட்டாக பறக்கும்.
ஓ ஓகே.
முன்னண்டா பறக்காது. சைட்டாங்க கொஞ்சம் மட்டத்தை நிற்கணும். கொஞ்சம் மட்டத்தை நிற்கணும். வேண்டாம் கத்தி நுனி கத்தி நீங்கள் குனிய பேர்.
வணக்கம் அண்ணா,
வணக்கம்.
உங்களோட பேர்?
இந்த தேயால.
இது வந்து திருக்க கருவாடுக்காண்டி வந்து திருக்க மீன் வெட்டி கொண்டிருக்கீங்க அப்படியே?
ஆமாம்,
கூடுதலாக வந்து எந்த சீசனில் உங்களுக்கு திருக்க மீன் படுறது கூட?
இந்த சீசன் தான் கூடப்படும்.
இப்போ
மற்றபடி 360 நாளும் வரும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும்.
8ஆம் மாதம் பண்ணால் அது ஆக கூட வரும்.
7ஆம் மாதம் 8ஆம் மாதம் கூடுதலாக வரும்.
நார்மலாக சராசரியாக ஒரு ஆளுக்கு வந்து ஒரு தொழிலாளிக்கு எத்தனை கிலோ கிட்ட படும்?
கொஞ்சம் 50 கிலோவும் பெறும், 1000 கிலோவும்.
இது என்ன வெளிநாட்டுக்கு அனுப்புவீங்களோ?
இல்லை, இந்தியான் கொழும்பு.
இங்கே அனுப்பிடும். இந்த வால் என்ன செய்வீங்க? இது வந்து உடம்பு வந்து கருவாடு போட்டுருவீங்க வெட்டி சின்ன
தலையை கருவாடு போடுவோம்.
ஓ,
குடலும் கருவாடு,
குடலையும் கருவாடு போடுறது. ஓகே ஓகே.
கணவாய் கருவாடு மாதிரி கிடக்கும்.
இந்த கழிவு ஒன்றும் இல்லை என்ன?
இல்லை, வால் தலையெல்லாம் அரைஞ்சிடும்.
ஆ
அதில் இருக்கிற வால் லொப்பி புகை போட்டு தலை எல்லாம் அரைஞ்சிடும்.
ஆ தரையை ஒன்று போட்டிருக்கேன் அதுக்குள்ள. ரைட்டு.
அது சரி வராங்களே.
வேறு தேவை கிடைக்கல அது?
மேட்ச் அடிக்கிறார்கள் எடுக்கலாம். ஆனால் எங்களுக்கு இது இல்லை, உப்பு எல்லாம் விலை தானே. இப்போ உப்பு முதல் 500 ரூபா 600 ரூபா தந்த உப்பு இப்போ 2000 2500 ரூபா.
ஆ அப்படியா? ஆஹா
முதல்ல 50 கிலோ வந்தது 500 600 ரூபாய்க்கு இப்போ 40 கிலோ. அப்போ கட்டா கத்தி எல்லாம் முதல்ல 500 ரூபா 600 ரூபா, இப்போ 1800 ரூபா.
அது சரி. ம்.
இப்போ அதில் கட்டா எங்களுக்கு
இந்த திருக்க வாலில் தான் இந்த சவுக்கு செய்கிறது அப்படியா?
சவுக்கண்டில் அடிக்கிறது பாவிக்கிறாங்கல்ல. நான் அது சவுக்கு இதாண்டு சாட்டேண்டு இல்லை.
ஷார்ட்டாக செய்கிறேன்.
சாட்டு சாட்டு.
திருக்கவால் சாட்டி தான் செய்கிறேன்.
ஓ திருக்கவால் சாட்டு.
எத்தனை நாளைக்கு காய வைப்பீங்க இது இந்த வெட்டி போட்டு?
இது இப்போ இண்டே வெட்டுறமில்லோ, வெட்டினால் கழுவி வெட்டி போட்டு எல்லாம் அங்கே பிளந்து இங்கே கொண்டு வந்து கொத்தி பின்ன அங்கே துண்டடித்து திருப்பி கொண்டு வந்து தண்ணியில் போட்டு கழுவி அங்கே வக்கு உப்பு எடுத்துருவோம்.
ஓ ஆ நான் உப்பு போடுறீங்க அப்படியே?
உப்பு போட்டு வச்ச வேண்டாம்.
ஆ
சேர்ந்து இந்த வெட்டுறது நாளைக்கு விட்டு நாலண்டே தான் கழுவுவோம். திருப்பி அள்ளி கொண்டாந்து இப்படி தண்ணிக்கு போடுவோம். திருப்பி கழுவி தான் கொண்டு அதில் காய விட்டுரு கம்பளியில் அப்படி காய விடும்.
ம் மாமா எவ்வளோ போகுது கிலோ இப்போ
என்ன
கருவாடு?
கருவாடு 1100 1200 பலமாக போகும்.
இது மீன் வந்து நார்மலாக வந்து சமைக்கிறாங்க எடுக்கிறது இல்லையா?
எடுக்கு எனக்கு சாப்பிடலாதானே மற்ற மீன் இல்லை இல்லை
ஆ திருக்க சம்பல் போடுறதாக்குமே நான்.
திருக்க சம்பல்.
கருவாடு
ஆனால் திருக்க எல்லாம் கூடுதலாக விரும்பி சாப்பிட்றது இல்லை.
கறிக்கு காய்ச்சி கறி காய்ச்சுறவ வறுக்கிறவ வறுக்கிறவ
ஓ, கறி காய்ச்சறது கூடுதலாக நல்ல டேஸ்ட்டாக இருக்குது.
மீன் எவ்வளோ போகுது இப்போ கிலோ?
மீன் 320 முழுசா கேட்க 320 அப்படி முழுசா நூற்றி தருவாங்க. கிலோ 320.
ஆ ஒரு கிலோ 320 ரூபா.
ம்
இங்கே வந்து அதிகளவான திருக்கப்பட்டிருக்குது அப்படியே.
இன்றைக்கு வந்தோம். இப்போ ரெண்டு கிழமையாக பட்டு கொண்டே இருக்கு.
ஓகே. இதில் வந்து பருத்துற இது என்ன இடம்னு சொல்கிறீங்க? இந்த இடத்துக்கு அட்ரஸ் சரியான அட்ரஸ்?
பருத்துற முனை முனை
பருத்துற 3. இதில் வந்து வேறு எங்கெங்கே திருக்க எல்லாம் வெட்டுவீங்க நீங்கள்?
இங்கேருந்து உங்களால் வெட்டுப்படுது.
ஆ இந்த மேற்கு அப்படியே வெட்டு திருக்க கூடுதலாக வெட்டுவீங்க அப்படி.
அங்கே முனைப்பக்கமாக டவரு கிட்ட வட்டின போல.
இல்லை மூணு பேர் வெட்டுவோம். இதுல வந்து வெட்டுறா அந்த மரம் இருக்கு.
ஆ இதில் ஒரு மரம்.
ஆ, அது கிட்டயா?
அந்த ஒரு ஆக்கள் மற்ற அங்கே அந்த எங்க லைட் ஹவுஸுக்கு அங்கால
டவரு கிட்ட அந்த வெளிச்ச விட்டு கிட்ட.
ஆ
அங்கால
ரைட்டு.
ஆ சரி.
இன்றைக்கு எத்தனை கிலோ மீன் பட்டிருக்குமுண்ணா?
இன்றைக்கு என்ன ஒரு 900 கிலோ.
ஆ.
900 கிலோ மீன் இருக்கு. எல்லா தொழிலாளருக்குமா இல்லை ஒரு தொழிலாளர்?
ஆ 6 போட்டு 7 போட்டு 7 போட்டு.
ஒரு ஆள் 6 போட்டு 7 போட்டு. இப்போ இந்த இதில் வந்து நீங்கள் எதிர்கொள்கிற பிரச்சனை என்ன? என்னென்ன பிரச்சனை இதில் தொழிலாளர்?
என்ன தொழிலுக்கோ
ஓ, உங்களோட தொழிலில் எதிர்கொள்கிற பிரச்சனை.
ஆ
எங்கட கருவாட்டு தொழிலுக்கோ இல்லை கடத்தொழில் இல்லையா?
கடற்தொழில்
கடல் தொழிலும் தான் உங்களோட கருவாட்டு தொழிலும் தான்.
கடத்தொழில் தான் இந்தியன்
அது வளமையாக நடக்கிற பிரச்சனை.
ரோலரால் ஒரு பிரச்சனை இருக்கு.
அந்த பிரச்சனை தீரவே இல்லை.
மற்ற சுருக்கு வேலை விடுறதால சுருக்கு வேலையால் மீன் வெளியல் இது சின்ன மீன் எல்லாம் பிடிச்சி போடுவாங்க சுருக்கி.
ஓ
ஆ
அதான் பிரச்சனை.
உங்களுக்கு கருவாடு.
இது நாங்கள் அப்படி இல்லை தான். நாங்கள் கொண்டு விலையை கொண்டு கடலில் போட்டால் ஜிபிஎஸ்சில் விட்டுட்டு வந்த வேணா நாளை தான் போய் கிளப்புவோம்.
ஆ
ஆ
அது சரி.
நாளை தான் கடலால் எடுப்போம் விலை.
சரி.
ம்
அப்போ எங்களுக்கு தெரியாத இரவில் ரோலர் வந்து அடித்து விலையை கொண்டு விடுவான்.
ம்.
ஆ வலையை இழுத்து கொண்டு போயிடுவாங்க.
ரோலர் மடி இழுக்கிறதானே அடிச்சு கொண்டு போனால் இப்போ நிலைமையில ஒரு போட்டுன்ற விலை 7 லட்சம் 8 லட்சம் 7-8 லட்சம் போகணும் ஒரு போட்டுக்கு விலையிட.
ம் ம் உங்களோட கருவாட்டு தொழிலில் வந்து பிரச்சனை என்ன?
கருவாட்டு தொழில் இப்படி தான். வெளி மீன்கள் அந்த மீன்கள் இறங்கிச்சுங்கிற கருவாடு இதில் எடுக்கிறான்.
வெளி மாவட்டத்துல வந்து மீன் கொண்டு வராங்க.
வெளி மாவட்டம் வந்து இல்லை, இறக்குமதி.
அப்படியா?
இறக்குமதி மீன் இறங்கிச்சேன்னா விற்க இயலாது, மழையண்டா ஒன்றும் செய்ய இயலாது.
ஆ மழை காலத்தில் ஒன்றுமே செய்யல, கருவாடு போடவே இல்லை.
இப்போ 3 வெயில் காயணும் நார்மலாக.
ம்.
3 நாள் வெயில், நல்ல வெயில்னா 3 நாள் வெயில் காயணும் போட வெயில். அது வெயிலண்டா மழை வெயிலண்டா அது வேலையே இல்லை.
அது சரி.
இந்த இலியான இதாண்டி புழுத்துடும் எல்லாம்.
ம்.
அப்போ எங்களுக்கு அது கஷ்டம். அந்த நேரம் செய்யறே இல்லை தொழில். அவன் இப்படிதான் ஒரு இருக்க ரெண்டு இருக்க எடுப்பான், இப்படி தொகையாக எடுப்பான்.
ம். தொகையாக எடுக்க மாட்டாங்க.
ஆ.
நன்றி.